Vada pav chutney chutney, vada pav chutney chutney, vada pav super super.
Hi friends, welcome to Mumbai Wala Gaja channel. இன்னைக்கு நாம இந்த வீடியோல என்ன பிரஷ் பார்க்க போறோம்னா, மும்பைல ஒரு ஸ்பெஷலான ஒரு டிஷ் தான் பார்க்க போறோம். அதாவது இது என்னன்னா வடா பாவ். இது வந்து ரொம்ப ஃபேமஸ்ங்க மும்பைல. இது இதனுடைய ரெசிபி தான் நம்ம இந்த வீடியோல ஒவ்வொன்றா பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. வாங்க நம்ம இந்த வடா பாவ் ரெசிபிய எப்படி செய்யலான்னு ஒவ்வொன்றா இந்த வீடியோல பார்க்கலாம். உருளைக்கிழங்க நல்லா கட் பண்ணி குக்கர்ல போட்டு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. அஞ்சு இல்லை ஆறு விசிலுக்கு மேலேயே வரட்டுங்க. அப்போதான் உருளைக்கிழங்கு நல்லா வேகும். வெயில் நல்லா சாயந்தரம் அஞ்சரை மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்போ கூட இங்கே பாருங்க, வெயில் அப்படியே நல்லா பொலக்கடிக்குது. அவ்வளோதாங்க, உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. கிழங்கோட போட்டு மிக்ஸ் பண்ணுறதுக்காக தேவையான பொருட்கள் என்னென்ன பார்க்கலாம். தனியாக ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு சுத்து சுத்த வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரே சுத்து தான் சுற்றி இது மாதிரி லைட்டாக பொடி வர மாதிரி பொடி பண்ணி எடுத்துக்கணும். தனியாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பச்சை மிளகாய் ஒரு அஞ்சு இல்லை ஆறு காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதோட நம்ம இதோட நம்ம கொஞ்சம் இஞ்சியும் சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் பூண்டு, இது மூணையும் மறுபடியும் ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கணுங்க. முடியும் இது ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாங்க.
இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைக்கலாங்க. அப்போ தான் நல்லா ஸ்மூத்தாக அரைஞ்சு விடும். இருங்க, இந்த அளவுக்கு போதுங்க. இதுவும் கொஞ்சம் லைட்டாக தொக்கா இருக்கு, ரொம்ப மெட்டா வேணாம், லைட்டாக தொக்குன்னு இருந்தால் போதும். இதையும் ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஓ வேக வச்சிருக்க உருளைக்கிழங்க தோல் உரிச்சு இது மாதிரி எடுத்துக்கணுங்க. இந்த உருளைக்கிழங்க இது மாதிரி மேஷ் பண்ணி எடுத்துக்கணுங்க. அவ்வளோதாங்க. இது இந்த அளவுக்கு மேஷ் பண்ணி எடுத்துட்டா போதும். இப்போ நம்ம இதுக்கு மசாலாவை தாளிச்சுக்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சின்ன பேன் வச்சுட்டு, எங்கள் வீட்டில் இது ரொம்ப க்யூட்டான பேனுங்க, எனக்கு ரொம்ப பிடிச்ச பேன், உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பாருங்கள், நம்ம ஹோட்டலெல்லாம் போனால் இந்த மாதிரி பேனில் தான் நம்மளுக்கு இந்த மசாலா கிரேவி எல்லாம் சட்னி எல்லாம் கொடுப்பாங்க. எனக்கு இது பார்த்தாவே ஹோட்டல் ஞாபகம் தான் வரும். வாங்க, நம்ம இதில் இந்த பேன் சூடானதுக்கு அப்புறமா நம்ம இதில் கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்துக்கணுங்க. பேன் சூடாயிடுச்சு, இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காயட்டுங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு உளுத்தம்பருப்பு போடணுங்க. கடுகு உள் கடுகு உளுத்தம்பருப்பு வதங்கினதுமே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. இது டைஜஷனுக்கு நல்லதுங்க. எப்பவுமே பெருங்காயத்தூள் எல்லாத்துலேயும் ஆட் பண்ணுறத மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. இதோட இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் தொலைவா இருந்து போடணுங்க, இல்லைன்னா மேலே தெரிச்சிடும். அதுக்கப்புறமா நம்ம பச்சை மிளகா, பூண்டு, இஞ்சிலாம் அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அதை அதோட சேர்த்துக்குவோம். ஸ்லிம்ல வச்சு தாங்க செய்யணும், இல்லைன்னா தீஞ்சிடும். அவ்வளோதாங்க. அது வதங்கினதுக்கு அப்புறம் அதோட நம்ம நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை ஸ்லிம்ல வச்சு நம்ம வதக்கிக்கணுங்க. நல்லா வதங்கட்டும். இதை ஸ்லிம்ல அப்படியே வதங்கிட்டே இருக்கும். இதுக்கோட நம்ம வடாப்பாவோட செய்ய செய்ய வேண்டியது இன்னொரு டிஷ் பாக்கி இருக்குங்க. அது கிரீன் சட்னி. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது அப்படியே ஸ்லிம்ல தான் வச்சிருக்கோம், வதங்கிட்டே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார்ல பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலையும் இது வந்து கொத்தமல்லிங்க, கொத்தமல்லி இதெல்லாம் சேர்த்து நம்ம சட்னிக்காக சேர்த்து அரைச்சிக்கணும். இதுவும் கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துக்கலாம்.
அதோட லைட்டாக சால்ட், இது சட்னிக்காக தாங்க. கொத்தமல்லியும் இதெல்லாம் சேர்த்து நம்ம இப்போது கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இதோட கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்குவோங்க. அவ்வளோதான். இதை அரைச்சி எடுத்துக்குவோம். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். க்ரீன் சட்னி ரெடிங்க. அவ்வளோதாங்க. நம்ம அரைச்ச இந்த க்ரீன் சட்னியை ஒரு கிண்ணத்தில் எடுத்துக்கலாம். க்ரீன் சட்னி ரெடிங்க. இதோட இன்னொரு சட்னியும் இருக்குது, அதுவும் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம ஸ்டவ் மேலே வதக்குன இந்த உருளைக்கிழங்கு மசாலாவை இப்போ நல்லா வதங்கிச்சுங்க. இது இப்போ நம்ம இந்த உருளைக்கிழங்கோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுவோங்க. இதில் ஒரு சின்ன மிஸ்டேக்குங்க. இதில் வந்து மஞ்சத்தூள் போடணும். அது நாங்கள் போடாமல் மறந்துட்டோம். நீங்கள் எண்ணெயில் தா போட்டிங்கன்னா கடுகு உளுத்தம் பருப்பு போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ நாங்கள் தனியாக வந்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் மஞ்சத்தூள் போட்டு நாங்கள் இதில் சேர்க்க போகிறோங்க. ஆனால் நீங்கள் அப்படி பண்ண வேணாம். இங்கே பாருங்கள், நாங்கள் தனியாக எண்ணெயில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சூடு பண்ணி போட்டோங்க. அது பச்சையாக போடக்கூடாதுன்றதுனால தான் நாங்கள் இப்படி போட்டோம். வீடியோ எடுக்கிற டென்ஷனில் எப்படி பண்ணணுன்றது தெரிலங்க, ஒன்று ரெண்டு மிஸ் ஆகிடுது. அதோட இப்போ நம்ம இதில் சால்ட் சேர்த்துக்கணுங்க. அவ்வளோதாங்க. தேவையான அளவு சால்ட் சால்ட் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை மிக்ஸ் பண்ணிப்போம். கிழங்கு மசாலா ரெடிங்க. இது மாதிரி நம்ம பிசைஞ்சு வச்சுக்கணும். அவ்வளோதாங்க, மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் சேர்த்துக்குவோங்க. அவ்வளோதாங்க, எண்ணெய் நல்லா காயட்டுங்க. இப்போ ஒரு கிணத்துல கடல மாவு எடுத்துருக்கோங்க. கடல மாவு அதோட சால்ட்டு சேர்த்துக்கலாம்.
காஷ்மீரி
அதோட கொஞ்சமாக காஷ்மீரி சில்லி பவுடருங்க. அவ்வளோதாங்க. இதோட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணோங்க.
இப்படிதான் வடக்கு போடுறேன்.
ஒரே வாட்டி தண்ணி ஊற்றாம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைக்கணும் பிசைக்கணுங்க. ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாதுங்க. நம்ம பஜ்ஜி போட்டு எடுப்போம் இல்லையா, அந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சா போதுங்க.
இப்போ எதுக்கு இதை ரெடி பண்ணியிருக்கோம்னா, நம்ம க்ரீன் சட்னி ரெடி பண்ணிட்டோம் இல்லையா, இப்போ வந்து ரெட் சட்னிக்கு இதுவும் தேவைப்படுதுங்க. அவ்வளோதாங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. நம்ம வச்சிருக்க பிசைஞ்சு வச்ச மாவை இது மாதிரி ஒரு ஜல்லி கரண்டி எடுத்து இது மாதிரி பண்ணிக்கோங்க. என்னடா இவன் வடா பாவு பண்ணுறேன்னு சொல்லிட்டு லட்டுக்கு செய்கிற பூந்தி என்னவோ பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இது வந்து சட்னிங்க. நம்ம க்ரீன் சட்னி பண்ணிட்டோம், இப்போது ரெட் சட்னி பண்ணோங்க. சட்னிக்காக தான் இதெல்லாம் பண்ணுறோம். எனக்கு இது பார்த்தா நம்மளே வீட்டில் லட்டு செஞ்சிடலாம்னு போல தோணுதுங்க. லட்டு இல்லை காராசெல்லாம் இப்படி தான் செய்வாங்கல்ல. எனக்கு சின்ன வயசுல செஞ்சுருக்காங்க எங்கள் வீட்டில். எனக்கு இப்போ அதெல்லாம் ஞாபகம் வருதுங்க இதெல்லாம் பார்த்தா. இது மாதிரி தாங்க இங்கே மும்பையில் இந்த வடாப்பாவ் இந்த அளவுக்கு ஃபேமஸாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த மாதிரி இந்த சட்னியும் இந்த பாவும் இது வடாவும் தாங்க. இது நல்லா பொரிச்சிட்டு எடுத்துக்கலாங்க தனியாக ஒரு கிண்ணத்துல. அவ்வளோதாங்க, நம்ம பூந்தி ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஒரு கிண்ணத்துல எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சின்ன பேன் வச்சு அதில் காஞ்ச மிளகாவும் பூண்டும் சேர்த்து லைட்டாக வறுத்துக்கலாங்க. இதில் எண்ணெய்லாம் எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோதாங்க, இந்த அளவுக்கு வறுத்தா போதும். லைட்டாக வதங்கிடுச்சு. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம பொரிச்ச பூந்தியை சேர்த்துக்கலாம். நான் தாங்க இதை பூந்தின்னு சொல்கிறேன், நான் இது என்ன சொல்லுவாங்கன்னு தெரில.
காராசு.
காராஸ். அவ்வளோதாங்க, இதை அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்ம ரெட் சட்னியும் ரெடி. இதில் தண்ணி கிண்ணி எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அவ்வளோதாங்க, இது ஒரு கிணத்துல எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளுடைய ரெட் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு, க்ரீன் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்து எங்கே போகணும்னா வடா பாவ் பண்ணுறதுக்கு வாங்க, எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வடாவை எண்ணெயில் போட்டு பொரிக்கணுங்க. இதுக்கு அதுக்கு என்ன பண்ணணும்னா, இது மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து இது மாதிரி பண்ணிக்கணுங்க. வடை போடுவோம்ல அந்த மாதிரி, ஆனால் இது அமுக்கக்கூடாது, இந்த அளவுக்கு கோலாக இருக்கணுங்க. அது மாதிரி செஞ்சு ஒரு சைடில் வச்சுக்கலாம். வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாவோட நம்ம அதை டிப் பண்ணி பஜ்ஜி மாதிரி நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதாங்க. அடுத்து இப்போ இந்த இந்த உருளைக்கிழங்க இந்த மாவோட சேர்த்து எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா எண்ணெயில் போட்டு எடுத்துக்கணுங்க.
இதுதாங்க இந்த மும்பையில் பயங்கர ஃபேமஸாக போயிட்டு இருக்கிறது இந்த வடா பாவ் தாங்க. நீங்கள் பாருங்க, இது மாதிரி பொரிஞ்சு வரட்டுங்க. நம்ம பஜ்ஜி செய்கிற மாதிரி தாங்க இதுவும். நல்லா பொன்னிறமாக வரட்டும். அதுக்கப்புறம் நம்மளுடைய வடை ரெடி ஆகிடுங்க. இதோட நம்ம பாவு எடுத்துக்கணும். அதுவும் நான் காட்டுறேன் இந்த வீடியோவில் உங்களுக்கு. அவ்வளோதாங்க, பொன்னிறமாக வந்துருச்சு. இதை நம்ம ஒரு கிணத்துல டிஷ்யூ போட்டு அதில் நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த வடைலாம் ஒரு ஆளுக்கு ஒன்று இல்லை ரெண்டு தாங்க மேக்சிமமும் அதிகமாக இருக்கும். அதுக்கு மேலே யாராலையும் சாப்பிட முடியாது, அந்த அளவுக்கு ஹெவி தான் இது. அவ்வளோதாங்க, நம்மளுடைய அழகான வடாவும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய அழகான வடா பாவ் ரெசிபி ரெடி. இப்போது இந்த பாவை இது மாதிரி நம்ம பிரித்து எடுத்துக்கணும். அதில் நம்ம செஞ்சு வச்சிருக்க இந்த க்ரீன் சட்னி இது மாதிரி தடவி விடணும். க்ரீன் சட்னி அதோட வடா பாவ் வைக்கணும். அது மேலே ரெட் சட்னி மேலே அது மாதிரி தூவிட்டு அதோட இந்த பூந்தி, இது நம்ம பொரிச்சு சட்னி செய்யறதுக்காக எடுத்தோம்ல, அதுவே அதோட கொஞ்சமாக சேர்க்கணும். அவ்வளோதான். இதுதாங்க வடா பாவ். ஃபுல்லாக சொல்லணும்னா இதுக்கு பேர் தான் வடா பாவ். இது நம்ம டேஸ்டர்ஸ் கிட்ட ஒவ்வொன்றா கொடுத்து சாப்பிட சொல்லுவோம். அப்படியே வச்சுட்டு வெயிட் பண்ணு மோக்ஷன், எல்லாருமே ஒன்றா சாப்பிடுவீங்க, ஓகேவா? இது பார்ல உட்காந்துட்டு மருந்து அடிப்பாங்கல்ல, தண்ணி அடிப்பாங்கல்ல, அப்போ என்ன பண்ணுவோம், சேஸ் பண்ணிட்டு சா குடிப்பாங்க எல்லாருமே. அது மாதிரி நம்ம வடாப்பாவை சேஸ் பண்ணிட்டு சாப்பிடுவோம், ஓகேவா? நிதின் என்னடா பண்ற? இது ரொம்ப குரங்கு வாளுங்க இது. ஏயா ஃபோன் பார்த்து பார்த்து சோடா பொடி போட்டு வச்சிருக்காங்க பாருங்க அவனுக்கு இந்த வயசுலயே.
நீ வடை பாவ் கையில கொடுத்துட்டு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணுனா எப்படிடா வெயிட் ஆகும்?
வெயிட் அது ஆகாதுடா, நீ வெயிட் பண்ணணும், அது வெயிட் ஆகாது.
நான் எப்படிடா வெயிட் பண்ணுவேன்?
சரி ஓகே, இப்போ சாப்பிடுங்க. மூணு பேர் சேஸ் பண்ணிட்டு சாப்பிடுங்க. சேஸ் பண்றது தெரியாதா? அப்படி. Wow super. எப்படி இருக்கு சொல்லுங்க, கடையில சாப்பிடுற மாதிரி இருக்கா?
சூப்பரா இருக்குது.
நல்லா வாயை திறந்து சத்தமா சொல்லுங்க.
சூப்பரா இருக்குது.
என்னது
சூப்பரா இருக்கு.
அதுதான் என்னது?
வடை பாவ்.
நல்லா இருக்கா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வடா பாவ் சட்னி சட்னி, வடா பாவ் சட்னி சட்னி, வடா பாவ் சூப்பர் சூப்பர்.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வடா பாவ் ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு நீங்க இந்த வீடியோல பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோல எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நீங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you friends, bye.